அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த நாள். நாளை ஆடி வெள்ளி, ஆடி பௌர்ணமி, வரலட்சுமி விரதம், இதோடு கூட லக்ஷ்மி ஹயக்ரீவர் ஜெயந்தியும் கூட. இப்படி எல்லா இறை அருளும் நமக்கு கிடைப்பதற்கான ஒரு அற்புதமான ஒரு பொக்கிஷமான ஒரு நாள் தான். அதனால தான் இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய எந்த வழிபாடுகள், தீப வழிபாடுகளாக இருக்கலாம், தான தர்மங்களாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது மங்கள பொருட்கள் தானங்களாக இருக்கலாம், இப்படி நீங்கள் நாளைக்கு என்ன செஞ்சாலுமே இதற்கு அதீத பலன்கள், கோடி பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாளை நாளைக்கு காலையில் இல்லாட்டி நாளைக்கு பூஜை நேரத்தில் நம்ம சொல்லக்கூடிய சக்தி வாய்ந்த ஒருவரி மந்திரம். ஏன்னா வரலட்சுமி விரதம், வரலட்சுமி பூஜை அப்படின்னாலே நமக்கு கேட்கும் வரங்களை எல்லாம் தரக்கூடிய தெய்வம்னு அர்த்தம். அப்படி எட்டு லக்ஷ்மிகளுடைய அருள், அஷ்டலக்ஷ்மிகளுடைய யோகங்கள், அதிர்ஷ்டங்கள் இது எல்லாம் நமக்கு கிடைப்பதற்கு நாளைக்கு இந்த சக்தி வாய்ந்த ஒருவரி மந்திரத்தை சொல்லுங்க. அப்படிப்பட்ட மந்திரப்பதிவு தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். ஆடி மாதத்தில் அம்பிகையோட அருள் மட்டும் இல்லாமல் அன்னை மகாலட்சுமியுடைய அருள் நமக்கு கிடைப்பதற்கான மிக முக்கியமான ஒரு நாளை வரலட்சுமி விரதம் தான். இந்த பூஜைகள் வந்து ரொம்ப எளிமையாக நம்ம பண்ணால் கூட போதும், நமக்கு வந்து அதி அற்புதமான பலன்களை நம்ம வாழ்நாள் முழுக்க முழுக்க நமக்கு வழங்கக்கூடிய ஒரு விரதம். அப்படி மகாலட்சுமியே நம்முடைய வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து நம்ம வீட்டில் நிரந்தரமாக வாசம் செய்யணும், நமக்கு குறைவில்லாமல் எல்லா அருளும் நமக்கு அருளணும் அப்படிங்கிற அற்புதமான ஒரு நாளும் கூட. இந்த நாளில் நம்ம வீட்டில் செல்வம் மட்டும் கிடையாதுங்க, மகிழ்ச்சி, நிம்மதி, ஆரோக்கியம், ஒற்றுமை, இப்படி எல்லா விதமான செல்வ நலன்கள், எல்லா விதமான அஷ்டலட்சுமிகளுடைய யோகங்கள் இது எல்லாமே பெருகணும்னு சொல்லிட்டு நம்ம வேண்டிக்கக்கூடிய ஒரு நாளும் கூட. அப்படிப்பட்ட இந்த ஒரு நாளானது நாளைக்கு ஆடி வெள்ளி, பௌர்ணமி இது எல்லாம் சேர்ந்து வந்திருக்கிறது வந்து ஒரு கூடுதலான ஒரு விசேஷம். நம்முடைய வாழ்க்கை நல்ல அந்த முழு பௌர்ணமி மாதிரி நல்ல ஒளிமயமாக ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்பாளை வேண்டி நாளை தினத்தில் இந்த ஒருவரி மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். நாளைக்கு எப்பயுமே இது மாதிரி பௌர்ணமி அமாவாசை நாட்களில் நம்ம குளிக்கிற நீரில் வந்து எப்பயுமே கொஞ்சோண்டு கல்லுப்பு நம்ம கலந்து குளிக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இந்த நெகட்டிவ்ஸ், எதிர்மறை எண்ணங்கள் இது எல்லாம் போய் நமக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கிறதுக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப உதவும். அதனால தான் நமக்கு இது மாதிரி விசேஷமான நாட்களில் கோவில்களுக்கெல்லாம் போகிறப்ப அந்த கடற்கரையில் போய் குளிச்சுட்டு வந்து நம்ம சுவாமியை போய் தரிசனம் பண்ணுறதுன்னு சொல்கிறது. அப்படி நாளைக்கு நீங்கள் கல்லுப்போடு கூடி சேர்ந்து நமக்கு முழு பௌர்ணமி வந்திருக்கக்கூடியதுனால கொஞ்சம் மங்களகரமாக கொஞ்சோண்டு மஞ்சள் தூள். நிறைய பேர் வெள்ளிக்கிழமையில மஞ்சள் தேய்த்து குளிக்கக்கூடிய பழக்கங்கள் இருக்கும். இது எதற்குன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு நல்ல ஒரு ஐஸ்வர்யம், மங்களங்கள் இது எல்லாம் நமக்கு நடக்கணும், அப்படி மங்கள யோகங்கள் நமக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்முடைய முன்னோர் காலத்திலேருந்தே கொஞ்சம் மஞ்சள் தேய்ச்சி குளிக்கணும் அப்படிங்கிற பழக்கத்தை கொண்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய ஸ்கின்க்கு வந்து அது ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு தான் சொன்னாங்க. ஆனால் இப்போ இருக்க காலகட்டத்தில் அப்படி மஞ்சள்லாம் யாரும் அவ்வளோவா குளிக்கிறதே கிடையாது. அப்படி இந்த மாதிரி விசேஷமான நாட்களில் நம்ம கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் இப்படி சேர்த்து குளிக்கிறதுனால நமக்கு உடல் ஆரோக்கியம் மட்டும் கிடையாது, நமக்கு நல்லபடியாக ஆன்மீக பலன்களும் நமக்கு எல்லா யோகங்களும் கண்டிப்பாக கிடைக்குங்க. அப்படி குளிச்சு முடிச்சுட்டு நம்ம காலையில் சொல்லக்கூடிய அந்த பூஜையிலையாக இருக்கட்டும், இல்லாட்டி காலையில் ஏந்திரிச்ச உடனே இப்படி குளிச்சு முடித்த உடனே நம்ம சொல்லக்கூடிய இந்த அற்புதமான ஒருவரி மந்திரம், இந்த மந்திரமானது நமக்கு அஷ்டலக்ஷ்மிகளுடைய அருள், சகல சௌபாக்கியங்கள் இது எல்லாத்தையுமே தரக்கூடிய மந்திரம். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த மந்திரம் ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் ஐம் ஐஸ்வர்ய லட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் ஐம் ஐஸ்வர்ய லட்சுமியே நமக. இந்த மந்திரம் எட்டு வகையான லக்ஷ்மி, அதாவது தனலக்ஷ்மி, தானியலக்ஷ்மி, சந்தானலக்ஷ்மி, அப்படி எட்டு லக்ஷ்மிகளுடைய நமக்கு சகல ஐஸ்வர்யத்தையும் நமக்கு பெற்றுத்தரக்கூடிய மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்கிறவங்களுடைய வாழ்க்கையில் நமக்கு வாழ்க்கை முழுக்க அந்த கடைசி காலம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது வரைக்குமே நமக்கு என்றைக்குமே வந்து தனம், தானியம், பண கஷ்டம் இது மாதிரியான எந்தவித ஒரு குறைவே இல்லாமல் நம்ம நல்ல நிம்மதியாக சந்தோஷமாக செல்வ செழிப்பாக வாழலாம்ங்கிறது தான் நம்பிக்கை, ஐதீகம் கூட. அதனால் நாளைய தினத்தில் மறக்காமல் உங்கள் பூஜையில் காலையில், இல்லை நிறைய பேர் நாளைக்கு வேலைக்கு போயிட்டு சாயங்காலம் பூஜை பண்ணுவீங்க, அப்படி சாயங்கால நேரத்தில் பூஜைகள், அப்படி எந்த நேரத்தில் யார் இருந்தாலும் நாளைய தினத்தில் நீங்கள் இந்த ஒரு மந்திரத்தை சொல்வதன் மூலமாக உங்களுக்கு சகல சௌபாகியங்கள் கண்டிப்பாக கிடைக்குங்க. இதோடு கூட கூடுதலாக நாளைய தினம் விசேஷமான ஒரு தீபம், அதாவது எப்பயுமே சுக்கிர பகவானுக்கு உரிய ஒரு தானியம்னா வெள்ளை மொச்சை தான். அதனால் வெள்ளை மொச்சை உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா சின்னதான ஒரு குட்டி பித்தளை தட்டு எடுத்துகிட்டு கொஞ்சமாக அந்த மொச்சை நீங்கள் பரப்பிட்டு அதற்கு மேலே ஒரே ஒரு அகல் தீபம், அது சுக்கிர ஹோரையில் நம்ம ஏற்றணும். அதாவது காலையில் ஆறு டு ஏழு, மதியானம் ஒன்று டு ரெண்டு, ராத்திரி வரக்கூடிய எட்டு டு ஒம்பது, இதில் எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றலாம். இப்படி நம்ம அந்த தீபத்தை ஏற்றிட்டு நம்ம சொல்லுகின்ற இந்த அஷ்டலக்ஷ்மியுடைய மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். நாளைக்கு வரலட்சுமி விரதம் அப்படிங்கிறதுனால மகாலட்சுமியுடைய எந்த வித மந்திரங்கள் சொன்னாலுமே நமக்கு நல்ல ஒரு அதீத பலன் கிடைக்கும், நல்ல ஒரு புண்ணியங்களும் கிடைக்கும். நாளைக்கு லக்ஷ்மி அஷ்டோத்திரம், அதாவது மகாலட்சுமியுடைய ஒரு நூற்றி எட்டு போற்றிகள் இருக்குது. இது தமிழ்லையும் இருக்குது, நமக்கு இப்போ கூகுளில் யூடியூப்லலாம் நீங்கள் போட்டாலே நமக்கு கிடச்சிரும். அந்த போற்றிகளை இந்த தீபம் மட்டும் நம்ம ஏற்றிட்டு பூஜையில் நம்ம ஒரு குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணலாம், இல்லாட்டி அட்சதையால் அர்ச்சனை பண்ணலாம், இல்லாட்டி உதிரி புஷ்பங்கள் வச்சுட்டு அம்பாள் முன்னாடி இந்த தீபத்து முன்னாடி நம்ம இப்படி அர்ச்சனை பண்ணுறதன் மூலமாக நல்லதொரு ஒரு செல்வ செழிப்பு, பணத்துக்கு கஷ்டங்கிற ஒரு பேச்சுக்கே நம்ம வீட்டில் இடமே இருக்காதுங்க. மகாலட்சுமி நிரந்தரமாக நம்ம வீட்டிலேயே வந்து தங்கிடுவாங்க.
ஏன்னா இந்த ஒரு நாளும் இந்த ஒரு மந்திரங்களுக்கும் அவ்வளோ ஒரு அதீத விசேஷ பலன்கள் இருக்குது. அதனால் நம்பிக்கையோடு இந்த ஒரு வழிபாடுகளை செய்யுங்க. இப்போ மொச்சம் எங்கள் கிட்ட இல்லைம்மா, நாங்கள் பதிவை தாமதமாக தான் பார்த்தோம் அப்படிங்கிறவங்க இந்த சுக்கரஹோரை நேரம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த நேரத்தில் நமக்கு பச்சரிசி கொஞ்சோண்டு நீங்கள் பரப்பிட்டு அதற்கு மேலேயும் இந்த தீபங்கள் ஏற்றலாம். நம்ம தீபம் தானாக மலையேறி முடித்தோன்னே இந்த மொச்சை இல்லாட்டி இந்த பச்சரிசி என்ன பண்ணு கேட்டிங்கன்னா கொஞ்சமாக லைட்டாக தண்ணியில் நம்ம ஊற வச்சுட்டு கையோடு காக்கைக்கோ குருவிக்கோ நம்ம தானமாக கொடுத்ததுன்னா அந்த புண்ணிய பலனும் கண்டிப்பாக நமக்கும் நம்ம குடும்பத்துக்கும் தாங்க வரும். அதனால் இந்த சின்ன சின்ன விஷயங்கள் நாளைய தினம் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். என்றைக்குமே உங்களுக்கு கேட்ட வரங்கள், நீங்கள் கேட்கின்ற வரங்கள் எல்லாமே வரலட்சுமியுடைய அருளாலும் அம்பாளுடைய அருளாலும் நிச்சயம் கிடைக்கும். இந்த வரலட்சுமி பூஜைக்காக விரதத்துக்காக நம்முடைய சேனலில் நிறைய பதிவுகள் கொடுத்துருக்கோம். பார்க்காத சகோதர சகோதரிகள் கண்டிப்பாக அந்த பதிவையும் போய் பாருங்கள். நாளைக்கு நம்ம மறக்கவே கூடாத ஒரு விஷயம் அபிஜித் நட்சத்திர நேரம் நாளைக்கு மதியம் அந்த நேரத்தில் வந்திருக்கு. அந்த வீடியோவும் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாதிரி நாளைக்கு ட்ரிபிள் எயிட் மேனிஃபெஸ்டேஷன் டே, அந்த மேஜிக் டே வந்திருக்கு. நாளைக்கு எல்லா இறை அருளும் இந்த பிரபஞ்சத்துடைய சக்தி எல்லாமே சேர்ந்திருக்கக்கூடிய இந்த அற்புதமான ஒரு நாளை உங்கள் வாழ்க்கையில் என்ன வேண்டுதல் வச்சாலுமே கண்டிப்பாக நமக்கு இறை அருளும் பிரபஞ்சத்துடைய அருளும் நமக்கு எல்லாமே சேர்ந்து நமக்கு வந்து கண்டிப்பாக நடத்தி கொடுத்துருங்க. அதனால் கண்டிப்பாக இந்த இந்த ஒரு டேயை வந்து நீங்கள் மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராச்சும் பார்த்துட்டே இருக்கீங்கன்னா நம்ம நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் எங்களுக்கு என்றைக்குமே கொடுக்கணுங்க. மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.